நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் சென்னை புதுக்கல்லூரி ஒய்ஆர்சி சார்பில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் பல்வேறு விதமான சேவைகளை மக்களுக்கு செய்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை ராயப்பேட்டையில் இயங்கி வரும் புதுக்கல்லூரி செஞ்சிலுவை சங்கத்தினருடன் இணைந்து நியூஸ் செவன் தமிழ் இரத்த தான முகாமினை நடத்தியது. இதுவரை இருபத்து மூன்று இரத்த தான முகாம்கள் நடைபெற்ற நிலையில் அரசு இரத்த வங்கிக்கு இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பது யூனிட் இரத்தம் வழங்கப்பட்டுள்ளதாக என்எஸ்சிஎஸ் இயக்குனர் சுலைமான் தெரிவித்தார். மேலும் இரத்த தான முகாமில் ரெட் கிராஸ் சொசைட்டி சார்பில் இரத்த வங்கிக்கு நூற்றி இரண்டு மாணவர்கள் இரத்த தானம் வழங்கினர். புதுக்கல்லூரியைச் சேர்ந்த மாணவர்கள் பலரும் இரத்த தானம் செய்தனர். இதைத் தொடர்ந்து பேசிய அக்கல்லூரியின் மாணவர் ரஃபி, இரத்த தானம் செய்தது மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இதன் மூலம் பல உயிர்கள் காப்பாற்றப்படும் என மகிழ்ச்சி பொங்க கூறினார்.
இருபத்தி மூன்று இரத்த தான முகாம்களிலே ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது யூனிட் இரத்தங்களை அரசு இரத்த வங்கிக்கு நாங்கள் வழங்கியுள்ளோம். எங்களுடைய மாணவர்கள் இரத்த வங்கிக்கு வழங்கியுள்ளார்கள். இன்று நடக்கும் இருபத்தி நான்காவது இரத்த தான முகாமிலே ரெட் கிராஸ் சொசைட்டி பிளட் பேங்கிற்கு நூற்றி இரண்டு மாணவர்கள் இரத்த தானம் வழங்க முன்வந்துள்ளார்கள். இது எங்கள் கல்லூரிக்கும் எங்கள் மாணவர்கள் அனைவருக்கும் பெருமை தரக்கூடிய விஷயம். இதில் நியூஸ் செவன் அன்பு பாலத்துடன் கைகோர்த்து நாங்கள் இந்த சேவைகளை செய்வது எங்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றது.